அனைவருக்கும் இனிய வணக்கம். Welcome to Mahaperiyava's prediction. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை 9 முறை எழுதுங்க, இல்லைன்னா வாயால் சொல்லுங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மந்திரத்தால் என்ன வேணால் கிடைக்கும், நீங்கள் நினைப்பது. நிறைய பேத்துக்கு கோரிக்கைகள் இருக்கும். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் நான் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் அப்படியே உடனே பார்த்துடலாம். ஸோ நம்ம சேனலில் வந்து பணப்பெருக்கத்திற்கான எல்லா வீடியோஸும் போட்டுட்டு கொண்டு வருகிறோம். டெய்லி, அதாவது தினமும் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ வந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பணப்பெருக்கத்தில் நமக்கு வந்து எந்தவித பிரச்சனைகள் எதை பற்றி இருந்தாலும் நீங்கள் கவலையே பட தேவையில்லை. நம்ம சேனலை சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரெமெடிஸ், அதாவது சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ப்ரொசீஜரை நான் எதுக்கு போடுறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து 9 நவக்கிரகங்கள் தெரியும். அதோட சக்திகள் கிடைக்கிறதுக்கு தான் நம்ம வந்து அதோட சக்திகள் கிடைக்கிறதுக்கு தான் நம்ம வந்து 9 முறை சொல்கிறதுன்னு சொல்கிறோம். ஸோ வந்து நீங்கள் எத்தனை தடவை சொல்லலாம், எழுதலாம், அதை பற்றிலாம் கவலை கிடையாது. இது வந்து நீங்கள் 9 முறை எழுதுங்க, இல்லைன்னா சொல்லுங்கள். ஸோ அப்போ தான் அதோட சக்தி நமக்கு கிடைச்சி நம்மளோட சக்தியும் அதோட கலந்து நமக்கு வந்து ஒரு ரெமடி கிடைக்கும். ஸோ அந்த மந்திரம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த மந்திரத்தை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு முதல்ல பார்த்துருவோம். ஸோ நிறைய பேர் நம்ம எழுத போகிறோம். ஸோ இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதுறதுக்கு ஒரு நோட் புக் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அன்ரூல்டாக இருந்தால் ரொம்பவே நல்லது, ரூல்டு இல்லாமல். நம்ம வந்து நம்ம சேனலில் நிறைய இது மாதிரி எழுதி கொண்டு வராங்க. ஸோ அவங்க வந்து ஒரு நியூ ஃப்ரெஷ் பேஜ் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் அன்ரூல்டு நோட் வச்சுருந்தாலும் பரவாயில்ல, அதையும் எடுத்துக்கோங்க. நீங்கள் புதுசாக வாங்குறீங்கன்னா அன்ரூல்டு வாங்கிக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட ரூல்டு கோடு போட்ட நோட்டு இருக்குன்னா அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இதை வந்து நீங்கள் எப்போ வேணால் எழுதலாம், இதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதே மாதிரி பாய்ஸ், கேர்ள்ஸ், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இதை எழுதலாம். இந்த மந்திரத்துக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் கிடையாது. முக்கியமாக அந்த மந்திரத்தை எழுதுறதை நீங்கள் வந்து க்ரீன் பென் இல்லைனா ப்ளூ பென் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் நமக்கு வந்து ஒரு ஜால சக்தி நின்று எல்லாத்துக்குமே தெரியும். So red and black use பண்ணுறதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக எழுதணும். ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து நிறைய பேருக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ நான் வந்து சம்திங் நைட் ஷிஃப்ட் அது மாதிரி மாறி மாறி போகிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. நான் இந்த ஷிஃப்ட் போகிறேன், நான் ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட் போகிறேன், நான் நைட் ஷிஃப்ட் போகிறேன், நான் மார்னிங் ஷிஃப்ட் போகிறேன், இது மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்குலாம் என்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் அதான் முக்கியமாக சொல்லிட்டேன், தூங்க போகிறதுக்கு முன்னாடி 5 மினிட்ஸ் நீங்கள் வந்து முன்னாடியே ஆரம்பித்தா போதும். 5 மினிட்ஸ் கூட இந்த மந்திரத்தை எழுதுறதுக்கு ஆகுது. ஒரு வரி மந்திரம், அதாவது ஒரே ஒரு வார்த்தை தான். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
முக்கியமானது, நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணிவிட்டு இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை நிறைவேறிச்சுன்னா அடுத்த கோரிக்கைக்கு நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து நிறைய கோரிக்கைகள் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, எனக்கு தெரியும். நம்ம சேனலில் தான் பார்த்து பண்ணிகிட்ருக்கீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ அந்த கோரிக்கையோடு இதையும் நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். இந்த கோரிக்கை வந்து ரொம்ப சீக்கிரம் உங்களுக்கு நிறைவேறுச்சுன்னா அடுத்த கோரிக்கைக்கு நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஒரே ஒரு கோரிக்கை வைங்க இந்த இதுக்கு, ரொம்ப மல்டிபிள் வந்து வைக்காதீங்க. ஸோ நிறையா வைக்காதீங்க, அதை தான் நான் சொல்கிறேன். ஸோ நம்ம போகலாம். இப்போ அது வந்து என்ன வார்த்தை, அதாவது அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். நான் வந்து கண்டிப்பாக இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை டிஸ்பிளேலையும் போடுறேன். இது வந்து நிறைய பேர்த்துக்கு குழப்பம், எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ நான் உச்சரித்தேன்னா அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேராது. நான் கண்டிப்பாக டிஸ்பிளேல போடுறேன், அதை நீங்கள் கண்டிப்பாக கவனமாக பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக கிரிட்டிக்கலாக இருக்கும் இந்த மந்திரம். ஸோ ஃபைனலாக எல்லோரும் வெயிட் பண்ணதான் அந்த மந்திரத்தை நான் இப்போ ரிவீல் பண்ணுறேன். அஷம் பகஷா ஷரகன், அஷம் பகஷா ஷரகன், அஷம் பகஷா ஷரகன், அஷம் பகஷா ஷரகன். ஸோ இதுதான் அந்த மந்திரம். ஸோ இதை வந்து நீங்கள் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, எனக்கே தெரியும். பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். 9 நவக்கிரகங்களோட சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த வித எல்லா தடைகளும் உங்களுக்கு வந்து நீங்கி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் நீங்கள் நினைக்கிறத உடனே கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். இது வந்து உடனடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அதை தான் சொல்கிறேன். அடுத்த கோரிக்கைக்கு நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எழுதும் போதும் நிறைய பேர் விஷுவலைஸ் பண்ணி எழுதுவீங்க. ஸோ அதை எழுதும் போது உங்களுக்கு வந்து சொல்லும் போதும் உங்கள் கோரிக்கை நடந்ததாக நிறைவேறினதை மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை எழுதணும். அப்படியே நீங்கள் சொல்லிவிட்டு அப்படியே நீங்கள் விஷுவலைஸ் பண்ணிக்கிட்டே தூங்கிடணும். ஸோ இது வந்து ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். எழுதுறவங்க கன்ஃபியூஸானா இருந்ததுன்னா நீங்கள் வந்து 1 2 3 நம்பர் போட்டு அது எத்தனை லெட்டர் இருக்குது, 12 லெட்டர் சம்திங் இருக்கும். ஸோ அது மாதிரி போட்டுக்கிட்டு நீங்கள் எழுதுங்க, உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸே இருக்காது. ஸோ கண்டிப்பாக மந்திரத்தை யூஸ் பண்ணிக்க, பயன்பெறுங்கள்.